ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு பிள்ளைகள், ஒன்று காபீல், ரெண்டாவது ஹாபீல். காபீல் கெட்டவர், ஹாபீல் நல்லவர். அந்த நேரம் உலகமே மனிதர்கள் படைக்கப்பட்ட ஆரம்ப நேரம். நானா உன் தங்கச்சினா கல்யாணம் முடிக்கும். ஏன் உலகத்துல ஆட்கள் இல்லை, தவறா வழங்கப்படாது. இப்ப இல்ல, 7000 வருஷத்துக்கு முன்னால உலகத்துல ஆட்களே இல்ல. நானா உன் தங்கச்சி மாறி மாறி கல்யாணம் முடிக்கும். இப்ப காபீலோட ஒரு பொம்பளை புள்ள, ஹாபீலோட ஒரு பொம்பளை புள்ள. காபீலோட பிறந்த பொம்பளை புள்ளைய ஹாபில் முடிக்கணும், ஹாபிலோட பிறந்த பொம்பளை புள்ளைய காபில் முடிக்கணும். காபிலோட பிறந்த கெட்டவரோட பிறந்த பொம்பளை புள்ள அழகானவ, நல்லவரோட பிறந்த பொம்பளை புள்ள அசிங்கமானவ. கெட்டவனுக்கு என்ன செய்யல, அந்த பொம்பளைய பிடிக்கல. இதனால அவனுக்கு இவரோட பொறாம, ஹாபிலோட பொறாம. இவன் சொல்லிட்டான், நான் தான் எனக்கு கூட பிறந்த தங்கச்சி தான் முடிப்பேன், உன்னோட பிறந்த தங்கச்சி முடிக்க மாட்டேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் குர்பானி ஒன்று கொடுங்க. யார குர்பானியை அல்லாஹ் கபூல் செய்யறானோ அவருக்கு தான் அழகான பொம்பளை புள்ள. சரியா? இப்ப சில ரிவாயத்துல வருது, இவர் வந்து காபில் கெட்டவர் என்ன செய்வாராம், அவர் வந்து விவசாயி. அந்த விவசாயத்துல விளைஞ்ச அந்த கோதுமையில நெல்லுல தானியத்துல ஆக தரம் குறைஞ்சதை கொண்டாந்து வச்சானாம். கெட்டவன் தானே, அவனுக்கு கல்பு நல்லது வர. ஹாபில் என்ன செஞ்சாராம், ஆட்டு மந்தை வச்சிருந்தாராம், நல்ல பெருமதியான ஒரு ஆட்டை கொண்டாந்து வச்சாராம். அந்த காலத்துல அல்லாஹ் குர்பானை எப்படி கபூல் செய்வான்டா, இது குர்ஆன்ல வருது. வானத்திலிருந்து ஒரு நெருப்பு இறங்குமா, நெருப்பு இறங்கி யாருடைய குர்பானை பத்த வைக்குமோ அவருடைய குர்பான் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானி. இப்ப வானத்திலிருந்து நெருப்பு இறங்கிச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, இவன்ட காஞ்சி போன தானியத்தை தின்னல, ஹாபீலுடைய ஆட்டை பத்த வச்சுட்டு போய். இப்ப பொண்ணு யாருக்கு? அழகான பொண்ணு யாருக்கு? நல்லவருக்கு. இவனுக்கு பொறாம வந்துச்சு. சொன்னான், லஅக்துலன்னக், உன்னை நான் கொல்லுவேன், உன்னை கொல்லுவேன். அவர் சொன்னார், நீ என்ன கொண்டாலும் நான் உன்னை கொல்ல முயற்சி செய்ய மாட்டேன். அப்படியா? வந்த கோபம் கத்தியால குத்தி கொலை செஞ்சு போட்டார். கொலை செஞ்சுட்டு இப்ப உலகத்துல நடந்த முதலாவது மையத், முதலாவது ஜனாசா உலகத்துல விழுந்திருக்குது.